அனைவருக்கும் வணக்கம். இந்த வரலாற்று சிறப்புமிக்க இரண்டாவது கூட்டத்தை கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் pmt பாதுகாப்பு இயக்க நிர்வாகிகள் அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற இருபத்தி ஆறு சட்டமன்ற நிகழ்வை பற்றி தான் அந்த கூட்டத்தை போட்டிருக்கோம். எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருக்கட்டும், எழுபத்தாறு தொகுதியில் நம்மளுடைய செல்வாக்கு இல்லாமல் ஆட்சி அதிகாரத்தை எந்த ஒரு கட்சியும் வந்து ஆட்சி அமைக்க முடியாது. அது வந்து ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், டிஎம்கேவாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், நம்மளுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம வந்து ஆட்சி அமைக்க முடியாது. pmt அப்படிங்கிறது வந்து வெறும் மூன்று எழுத்து வார்த்தை கிடையாது. வருங்கால இளைஞர்களின் தலையெழுத்தே அதுதான். நம்ம pmt தான் நம்ம இன்னும் வருங்கால இளைஞர்கள் தலையெழுத்து. எப்படி நமக்கெல்லாம் வந்து மக்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா நூற்றி எட்டுக்கு ஃபோன் அடிக்குமோ, இப்போல்லாம் pmt அப்படின்னு ஏ சமுதாய தேவர் சமுதாய பிரச்சனைப்பா பிஎம்டியை கொடுங்கப்பா, அப்போ தான் அந்த பிரச்சனை முடியுன்ற அளவில் நம்ம வந்துட்டோம். நடிகர் கிடையாது, ஆனால் ரசிகர் கூட்டம், ஆட்சி அதிகாரம் கிடையாது, ஆனால் மக்கள் கூட்டம். தலைநகர் சென்னையில இருந்து கடைகோடி கன்னியாகுமரி வரைக்கும் நிர்வாகிகளை அதிகமாக கொண்டிருக்க ஒரே ஒரு தேவர் அமைப்பு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு தான் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இந்த வாய்ப்பை அளித்ததுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம், வருகின்ற தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் அண்ணனை எந்த தொகுதியில் நின்றாலும் நம்ம வந்து பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும். அதுக்காக நம்ம ஒற்றுமையாக இருந்து அவ்வளோ பேரும் பாடுபட வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு கே என் இசக்கிராஜா தேவர் என்று நான் என்ற குரலை சட்டமன்றத்தை ஒதுக்க நம்ம அனைவரும் பாடுபட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.